Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறான். அதை பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு வசனம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 2:15. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். இந்த 2ஆம் அதிகாரம் நீங்க ஃபுல்லாவே படிச்சீங்கனாலே தெரியும், நார்மலா இருக்கிற மக்களுக்கும் ஆவிக்குரியவங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து அதுல வந்து சொல்லியிருப்பாங்க. நார்மலா உள்ளவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க, ஆவிக்குரியவங்க வந்து எப்படி திங்க் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து கிறிஸ்தவர்கள்னு மென்ஷன் பண்ணல, ஆவிக்குரியவர்கள் அப்படின்னு.
குரியவர்கள்
அப்ப நம்ம கிறிஸ்தவங்களா இருந்தாலுமே உடனே நம்ம ஆவிக்குரியவங்களா வந்து டக்குன்னு மாறிட முடியாது. என்னைக்கு நம்ம வந்து நம்மள ஆவிக்குரியவங்கள் அப்படின்னு நம்ம லிஸ்ட் நம்ம வந்து வர்றோம் அப்படின்னா, நமக்கே தெரியும், நம்ம வந்து சரீரம், நம்ம பாக்குற பாடி, இந்த சரீரம், ஆவி, ஆத்துமா 3 இருக்கு நமக்குள்ள. என்னைக்கு வந்து இந்த ஆவி வந்து நம்மள ஆளுகை செய்யுதோ அன்னைக்குதான் நம்ம வந்து ஆவிக்குரியவர்களா மனிதர்களா மாற முடியும்.
ஆவிக்குரியவர்கள்.
ஏன்னா
ஆண்டவரே சொல்லிருக்கா, மனுஷனால பிறந்தா மாம்சத்துல பிறந்தா மனுஷத்துல ஆவியில பிறக்கிறான்னா ஆவியா நம்ம வந்து இன்னைக்கும் நம்மளுடைய தேவன் வந்து நம்ம கிட்ட ஆவியினாலதான் நம்ம கிட்ட தேவன் ஆவியா இருக்கிறாருன்னு வசனம் இருக்கு. சோ நம்ம வந்து ஆண்டவர் வந்து ஆவியோட உண்மையோட தொழுது கொள்ளுங்கள்னு ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. எல்லா இடத்துலயும் ஆண்டவர் வந்து அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அப்ப நம்ம வந்து நம்ம ஸ்பிரிட் வந்து நம்மள டாமினேட் பண்ணுச்சு அப்படின்னாதான் நம்ம வந்து, அதாவது நம்ம ஆவி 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 ஹை லெவல்ல இருந்தா மட்டும் தான் நம்ம ஆவிக்குரியவங்கன்னு சொல்ல முடியும். அதாவது நம்ம இப்ப நான் வந்து எப்படி சிஸ்டர் அறிஞ்சு கொள்றேன் அப்படின்னா, நம்ம வந்து கரெக்டா பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும். அந்த பாவ சிந்தைகள்லாம் வர்றப்ப நம்ம ஆவி வந்து மேலோங்கி இருக்கணும். இல்ல இனி வந்து நான் வந்து மாம்சத்துக்கு செத்துட்டேன், அது வந்து என்னைக்கும் என்னுடைய பழைய சாப்டர் முடிஞ்சுச்சு, இப்ப நான் ஆவிக்குள்ள நான் பிழைச்சிருக்கேன், ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் நான் நடப்பேன்.
அவருக்காக மட்டும் நான் வாழ்வேன், என் வாழ்க்கை ஃபுல்லா அவருக்காக மட்டும்தான், என் சிந்தனை ஃபுல்லா அவருக்காக மட்டும்தான், என் செயல் ஃபுல்லா அவருக்காக மட்டும்தான்.
அப்படி நம்ம வரும்போது மட்டும்தான் ஆவிக்குரிய அந்த லிஸ்ட்லயே நம்ம வர முடியும். ஆனா இன்னைக்கு பொதுவா வந்து கிறிஸ்தவங்க அநேகர் நினைச்சுக்கிறது என்ன, நான் சபைக்கு போறேன், நான் வந்து ஆவி, அது ஆவிக்குரிய சபைக்கு போறேன், அதனால நான் ஆவிக்குரியவங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்க இன்னும் அந்த லெவலுக்கு வந்தா மட்டும்தான் அது ஆவிக்குரியவங்க அப்படின்ற இதுக்கு வரணும். நீங்க எத்தனை பாடல்கள் கேட்டாலும் சரி, எத்தனை மெசேஜ் கேட்டாலும் சரி, இன்னும் நாம வந்து மாம்சத்துக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா இந்த ஆவிக்குரியவங்கன்ற லிஸ்ட்லயே வர முடியாது.
அப்படி லிஸ்ட்லயே வரல அப்படின்னா அவங்க சொல்ற விஷயங்களும் உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் புரியாது. இப்ப நாங்க சொல்றோம் ஆவிக்குரிய உலகம்னு ஒண்ணு இருக்குங்க, நமக்கு காணாததே நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றப்ப இது வந்து அங்கிருந்து பாக்குறப்ப உங்களுக்கு வந்து அது பைபிள்ல இருக்கு, அது வந்து பைத்தியமாக தோன்றும். இவங்க வந்து ஏதோ ஏதோ பேசுறாங்க, இவங்க வந்து சம்பந்தமே இல்லாம என்னத்தையோ பேசுறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அதாவது என்ன அப்படின்னா உங்களுடைய கண்கள்ல அந்த செதில்கள் வந்து இருக்கும். நம்ம வந்து இப்ப ரீசெண்டா ஒரு 2-3 வீடியோஸ்ல நம்ம பார்த்தோம். அப்போ சில பவுல் வந்து
பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வந்து அந்த சவுலா இருக்கும்போது வந்து அவருக்கு அந்த செதில்கள் போன்று இருந்துச்சு. ஏசப்பா வந்து தரிசனம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய கண்கள்ல வந்து அந்த மீன் செதில்கள் போன்றவற்றை எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய கண்ணோட்டம், அவர் அறிஞ்சு வச்சிருக்கதான கிறிஸ்தவ பற்றி அறிஞ்சு வச்சிருக்கதான, அவர் வந்து ஒண்ணும் வெளியே உள்ள ஒரு இதெல்லாம் கிடையாது. அவரு அன்னைக்கு மோசே மூலியமா கொடுக்கப்பட்டதான அந்த கற்பனையை அறிந்து வச்சிருக்கதான அவர்தான். ஆண்டவர் பிதா பத்தி அறிஞ்சு வச்சிருக்க அவருக்கே இயேசுவை பற்றி அறிய, பரிசுத்தாவியானவர் பற்றி அறியவே அவருக்கு வந்து ஒரு பெரிய பிளாக் இருந்துச்சு. அந்த செதுகள் போன்றவற்றை திறக்கும் போதுதான், அதெல்லாம் கீழே விழுகும் போதுதான் அவர் இயேசுவை பற்றியும் பரிசுத்தாவியானவர் பற்றி இன்னும் அதிகமா அவரால பார்க்கவே முடிஞ்சுச்சு. அதனால நம்மள வந்து கிறிஸ்தவங்களாவே நம்ம இருக்கலாம், பைபிளை நம்ம படிக்கிறவங்களா இருக்கலாம். ஆனா இன்னுமே நம்ம அறியணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்குதான அந்த செதில்கள் எல்லாமே பார்வையில இருந்து எல்லாமே மாறணும்,
இப்ப நீங்க எங்க வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு நாங்க சொல்ற விஷயங்களே பாதி புரியல அப்படின்னு வைங்களேன், நீங்க இப்படி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என் கண்ணுல உள்ள அந்த மீன் செதில், அந்த கண்கள் உள்ள செதில்கள்லாம் எனக்கு விழுகணும், ஆவியானவரே நீங்க என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை தருவார். இதுல தான் இருக்கு. அப்போஸ்தலர் 9:17-18 பாத்தீங்கன்னா இருக்கும். அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமாகிய இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். பாருங்க, பரிசுத்த ஆவியானால் நம்ம நிரப்பப்படும் போது மட்டும்தான் உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது.
நிரப்பப்படணும்.
அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான். அவர் ஏசப்பாவை சந்திச்சு அந்த இடத்த தரிசனம் பெற்ற அந்த மூமெண்ட்ல கூட அவருக்கு அந்த செதில்கள் விழல. என்னைக்கு அவர் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்றாரோ, நிரப்பப்படுறாரோ, அன்னைக்குதான் அந்த ரெவலேஷன், அந்த கண்கள் செதில்கள் விழுஞ்சு, ஓ இவ்வளோ நாள் நம்ம இப்படி இயேசுவை பார்த்தோமா, ஓ இப்படிதான் நம்ம பார்க்கணுமா, அந்த ரெவலேஷன் வந்துச்சு.
பரிசுத்தாவியானவர் நிரப்பப்படுறாரோ,
நம்ம பார்த்துட்டு இருந்த அந்த கண்ணோட்டம், அந்த ஆங்கிள் அப்படியே அவருக்கு மாறுது. அப்பதான் நான் அவர் வந்து அவர் இவ்வளோ விஷயங்கள் அவர் தான் எழுதினாரு.
அவர் எழுதுறாரு.
அதுக்கடுத்து இந்த வசனத்தை எழுதினவரே அவர் தான்.
பரிசுத்தாவியானவர் உதவியோட அவர் எழுதினாரு.
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான்.
ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
இப்ப நீங்க நார்மலா இந்த பைபிள் எடுத்து இது பண்ணீங்கன்னு வைங்களேன், நான் என்ன இங்க இருந்து நாங்க என்ன சொன்னாலும் இந்த பைபிள் எங்க இருக்கு, பைபிள் எங்க இருக்கு, பைபிள் எங்க இருக்கு, இந்த கோட் தான் வரும். அன்னைக்கு ஏசப்பா வந்து சொல்ல விஷயங்களை பரிசேயர்கள் புரிஞ்சு கொள்ளவே இல்லை. அன்னைக்கு அவங்க கேட்டதே அதான், இது எங்க இருக்கு?
இங்க எப்படி நியாயப்பிரமாணத்தை மீறி நியாயப்பிரமாணத்தை மீறி நீங்க எப்படி நடக்கிறீங்க? அன்னைக்கெல்லாம் ஓய்வு நாள்ல அந்த சீஷர்கள்லாம் பசியோட இருக்கும்போது அந்த இதெல்லாம் பிரிச்சு சாப்பிட்டாங்க. அப்போ உடனே வந்துட்டாங்க, எப்படி இவங்க வந்து இதை சாப்பிடலாம், எப்படி இது? அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, ஓய்வு நாள் வந்து ஓய்வு நாளையும் மேல நம்மளுடைய தேவன் வந்து இருக்காரு. அது வந்து ஆக்சுவலி மனுஷனுக்காக தான் வந்து படைக்கப்பட்ட அந்த ஒரு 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 ரூல். நான் வந்து உண்மையாமே அன்னைக்காச்சும் நீங்க வந்து இருங்க அப்படின்னு சொல்லி படைக்கப்பட்டதா இது. மனுஷகுமாரனே பக்கத்துல இருக்கும்போது அந்த ஓய்வு நாள் என்ன, ஓய்வு நாள் இல்லைன்னா என்ன, அந்த ஒரு இதுல மீன் பண்ணி அவர் வந்து அன்னைக்கு வந்து சொன்னாரு. அப்படிங்கும்போது நமக்கு வந்து அன்னைக்கு வந்து அவங்களுக்குலாம் வந்து அது அந்த பார்வை அப்படியே மறைஞ்சிருச்சு.
அது போல அது ஏசப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, இனி பரிசுத்த ஆவியானவர் தான்ப்பா வருவாரு, வந்து உங்களை லீட் பண்ணுவாரு, உங்களை கைட் பண்ணுவாரு, அவர் வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி தருவாரு, நான் சொன்னதையும் அவர் உங்களை நினைப்பூட்டுவாரு. இன்னும் ஆண்டவர் சொன்னாரு, என்னை விட இந்த ஒரு வசனத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான்.
என்ன இல்லைன்னு அதே இருக்காங்க செய்வார்.
சோ அவர் செய்யாதது கூட நம்மளால செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இது வந்து பைபிள்ல இல்ல ஏசப்பா செய்யாத ஒரு சில விஷயங்களே நம்ம அவர் விசுவாசிக்கும் போது செய்ய முடியும்.
அவருடைய நாமத்தினால.
இப்ப எதுக்கு எடுத்தாலும் பைபிள் எங்க இருக்கு, பைபிள் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்ன செய்ய முடியும்?
இயேசு செஞ்சாரா, இயேசு செஞ்சாரா,
இதை ஏசு செஞ்சாரா, இதை ஏசு சொன்னாரா அப்படின்னா அவரே சொல்லிட்டாரு, என்னை விசுவாசிக்க என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்க அப்படின்னு. இப்ப இந்த கால பரிசேயர்கள் பாத்துக்கணும், அந்த காலத்துல மட்டும் பரிசேயர்கள் இல்ல, இந்த காலத்திலயும் பரிசேயர்கள் இருக்கிறாங்க. இந்த கால பரிசேயர்கள் வந்து என்னைக்கு அந்த ஆவிக்குரியவன் அப்படின்ற இடத்துக்கு வராங்களோ, ஒருத்தவங்க பைபிள் நல்லா ஆதியாகமத்துல இருந்து ரெவலேஷன் வரைக்கும் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்க ஆவிக்குரியவங்கன்னு நினைச்சுக்காதீங்க.
அதுதான் நம்ம நினைக்கிற பெரிய தப்பு.
அவங்களுக்கு வார்த்தை மட்டும் தான் தெரியுது, ஆவி இல்ல. அதுதான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் மிஸ்டேக் பண்ணோம்.
அதுக்கும் பைபிள்ல வார்த்தை தெரியறதுக்கும் பைபிள்ல இருக்க வார்த்தையை நம்ம ரியல் லைஃப்ல அப்ளை பண்றதுக்குமே நிறைய நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிறைய வித்தியாசங்கள்
அதுதான் வந்து உண்மையாமே உங்களுக்கு ஒரு வசனம் தெரிஞ்சாலும் அந்த ஒரு வசனத்தை நம்ம ரியல் லைஃப்ல அப்ளை பண்ணணும். இந்த வேதம் வந்து படிக்கிறதுக்காகவோ இல்ல இது வேதம் ஒரு பரிசுத்தம், இது ஒரு பரிசுத்தம்னு சொல்றதுக்காகவோ கொடுக்கப்படல. ஆக்சுவலி இந்த வேதம் வந்து எதுக்கு கொடுக்கப்படுதுன்னா, நம்ம அந்த வார்த்தையை உட்கொண்டு நம்ம அதை அசை போட்டு நம்ம ரியல் லைஃப்ல இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைய அன்னைக்கு இயேசு வந்து கடல் போல ஒரு பிரச்சனை வரும்போது அதட்டினாரு, இயேசு அதட்டினார், இயேசு அதட்டினார். அந்த வசனத்தை படிக்கிறதுனால இல்ல, அந்த வசனத்தை நம்ம லைஃப்லயே கடல் போல பிரச்சனை எப்படி அப்ளை பண்ணணும், அதுதான் வந்து மேட்ரே.
எப்படி அப்ளை பண்றோம்
இன்னைக்கு இந்த வசனம் இப்ப ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் அப்படின்னா இது வந்து படிச்சுட்டு போற வார்த்தை கிடையாது. இதை நம்ம ரியல் லைஃப்ல ஓகே, அப்ப ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் அவன் நிதானிக்கிறான், அப்ப நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வரணும். அப்போ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அப்ப அந்த ஆவிக்குரிய மற்ற யாராலையுமே ஆராய்ந்து நிதானிக்கப்படான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. அப்போ ஆவியானுடைய வழிநடத்தல் என்ன அப்படின்னா யாருக்குமே தெரியாது அடுத்த செய்கை.
புரியாது. ஆமா,
ஏன்னா நம்மளாம் மனிதர்கள், மாம்சத்துல இருக்கவங்க. அடுத்த செய்கை ஆவியானவரால ஆவிக்குரிய மூலியமா என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கே தெரியாது, மற்ற யாராலையுமே தெரியாது ஆவியானவர் அடுத்து என்ன செய்ய போறாருன்னு. அதுதான் அதனுடைய மேட்ரு. இதுதான் இன்னைக்கு நமக்கு புரியவே மாட்டேங்குது நிறைய,
இப்ப என்கிட்ட வந்து நீங்க வந்து இந்த சிஸ்டர் இந்த வருஷத்துல என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா எங்களுக்கு உண்மையாமே தெரியாது, இப்ப வரைக்கும் தெரியாது எங்களுக்கு.
இப்ப வரைக்கும் தெரியல.
ஆனா ஆண்டவர் ஏதோ பிளான் வச்சிருக்காரு, ஆவியானவர் ஏதோ பிளான் வச்சிருக்காரு மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். இதே மாதிரிதான் போன வருஷமும் நாங்க ஆரம்பிச்சோம், எந்த ஒரு பிளானுமே இல்லாம. ஆனா ப்ரிப்பேர் பண்ணணும், அதுதான் நாங்க எப்பயுமே சொல்லுவோம்.
ஆமா.
ப்ரிப்பரேஷன் இல்லாம இருந்துடக்கூடாது, எப்பயுமே ஆயத்தமாகணும். அதுக்காக ஆண்டவர் இப்படிதான் செய்வாரு, இந்த வழியில தான் எனக்கு வரும், இந்த வழியில தான் வரும்.
இல்லாட்டினா எனக்கு இந்த வருஷம் இதுதான் தேவை, எனக்கு இதை தாங்கன்னு நம்ம கேக்குறது. இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆண்டவரே எனக்கு இப்ப வந்து இப்போ ஒரு வேளை ஒரு நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா, ஆண்டவரே இந்த வருஷம் நான் எனக்கு லேண்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு இப்போ ஒரு புது வீடு கட்டணும், அது ஆண்டவர் சித்தத்துல இந்த வருஷம் இருக்கா, இல்ல அது நம்மளுடைய கோலா, அவருடைய சித்தத்துல அது அவருடைய கோலா, இல்ல ஏதோ ஒன்னே தெரியாம எனக்கு இது வேணும், எனக்கு இந்த வருஷத்துல செய்யுங்க, எனக்கு இது வேணும், அது வந்து ஒரு ஆவிக்குரியவங்களுடைய ஒரு இதே இல்ல. அவர் சித்தத்தின் கீழ நம்ம போகணும், அவருடைய லீடிங் கீழ. ஏன் அவர் வந்து திடீர்னு திடீர்னு அந்த வழியை வந்து திறப்பாரு. அக்கா அவர் வீடு கட்டி தரமாட்டா, கண்டிப்பா தருவாரு, அது தரமாட்டான்னு இல்ல. ஆனா இந்த வருஷத்துல இதுல அவருடைய பிளான்ல இருக்கா நம்ம
அவருடைய டைமிங் கீழ நம்ம போகணும், நம்ம டைமிங் கீழ அவர் எழுக்கக்கூடாது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான்றது.
ஆராய்ந்து பார்த்தாலும்
இன்னொரு ஒரு ஆவிக்குரியவங்களை நீங்க நிதானிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய அனாயிண்டிங் வந்து வேற மாதிரி இருக்கும். அதான் ஆவியானோட லீடிங்க்கு ஒப்பு கொடுத்துருங்க. முக்கியமா நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது ஒரு சில பேருடைய லைஃப் ஸ்டைல், அவங்க ஆவியானவர் அவங்கள லீட் பண்ற விதம்லாம் நம்மளால புரிஞ்சுக்கொள்ளவே முடியாது. இப்ப இதே பைபிள்ல இருக்கு, பிலிப்பு ஆண்டவர் வந்து அங்க கொண்டு போனார், இங்க கொண்டு போனார். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து வீடியோல ஆண்டவர் வந்து என்னை இங்க இருந்து மதுரை கொண்டு போனாருங்க, அங்க வந்து நான் prayer பண்ணேங்க, அங்க இதாயிடுச்சுங்க, நான் உடனே அங்க இருந்து நான் திருச்சி போனேன் அப்படின்னு சொன்னா நம்ம மக்கள் ஏத்துக்கொள்வாங்களா? நிதானிக்கும் அவங்களால வந்து அக்செப்ட், அவங்கள பொறுத்தளவுக்கு அன்னைக்கு பிலிப்பு மூலமா அதை செய்தார். அதுதான் இன்னைக்கு வந்து அநேகருக்கு இருக்கே தவிர, இன்னைக்கும் ஆண்டவர் வந்து எனக்கு என்னால் ஐயோ அந்த அன்னைக்குள்ள செஞ்ச அதே ஆவியானவர் இன்னைக்கும் லீட் பண்ண முடியும், புதிதான காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னா இன்னைக்கு வந்து மக்களால வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியும். இப்ப என்னைக்கு வந்து மாம்சத்துக்குரியவங்களா இருந்து நம்ம ஆவிக்குரியவங்களா நம்ம மாறுறோமோ அன்னைக்குதான் பெரிய பெரிய காரியங்கள் நம்மளால பண்ண முடியும், பெரிய பெரிய விஷயங்களை புரிந்து கொள்ளவே முடியும். நம்மளை நம்ம அறிஞ்சு கொள்ளாத விஷயங்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
ஆவிக்குரிய உலகம் இருக்கு. ஆண்டவரே வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யம், பிசாசுடைய ராஜ்யம். அவர் ராஜ்யத்தை பத்தி தான் அதிகமா பேசினாரு. ஆனா இந்த ராஜ்யம் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? கண்ணுக்கு தெரியல. இதெல்லாம் வந்து அன்சீன் வேர்ல்டு, அன்சீன் கிங்டம்ஸ். இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியல. பரலோகம்ன்றது இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனா நம்ம அதை பிலீவ் பண்றோம்.
பிலீவ் ஆகணும்.
சோ நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நடக்கும், நம்ம லைஃப்ல நடக்கும். ஆண்டவர் கத்து தரணும்னு தான் முயற்சிக்கிறாரு. ஆனா நம்ம அதை எந்த அளவுக்கு நம்ம திறந்த மனசோட நம்ம ஏத்துக்கொள்றோமோ அந்த அளவுக்கு தான் அதை வந்து ஆண்டவர் வந்து நம்ம கத்து கொடுப்பாரு. அப்ப என்னைக்கு வந்து ஆண்டவரே எனக்கு வந்து நீங்க சொல்ற விஷயங்கள் புரியுதோ புரியலையோ, நான் வந்து கத்துக்கொள்ள நான் ரெடியா இருக்கேன் ஆண்டவரே, என்னைய வந்து அந்த ஸ்டேஜ் கொண்டு வாங்கன்னு சொல்லும் போதுதான் இந்த வசனம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
ஒண்ணு ஒண்ணா நம்ம ஆராய்ஞ்சு நிதானிக்க ஆவியானவர் நமக்கு ஒண்ணு ஒண்ணா கற்றுக் கொடுக்க நம்மளால வந்து முடியும். இந்த வீடியோ வந்து நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம என் வாழ்க்கை நான் அடுத்த கட்ட நான் வளரணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நிறைய புதுமையான காரியங்கள் வந்து நம்ம அது திறந்த மனதோட நமக்கே தெரியாது.
நமக்கே தெரியாத
இது வரைக்கும் ஆண்டவர் ஒரு வசனம் கூட இருக்கு, உங்கள் கண்களா நீங்க கண்டிரதும் காதலா கேட்டிராதும் உங்கள் இருதயத்தை தோன்றிராதமான காரியங்களை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
இருதயத்திலே தோன்றாது.
சோ நிறைய விஷயங்கள் நமக்கே தெரியாம இருக்கலாம், புரியாம இருக்கலாம். ஆனா அதுக்காக நிஜம் இல்லைன்னு அது ஆயிராது. இப்ப நம்ம காத்தை, நம்ம ஆண்டவரே இந்த எக்ஸாம்பிள் தான் சொன்னாரு, காத்தை நீங்க இது பண்றீங்க, என்னால காத்தை வந்து பார்க்க முடியாது, அதை நான் ஃபீல் தான் பண்ண முடியும் அப்படின்றக்கா எனக்கு காத்தே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த காத்துனால தான் நம்ம வந்து சுவாசிக்கிறோம். அதனால ஆவியானவர் இல்ல, இந்த மாதிரி சத்தியங்கள்லாம் இல்ல, இதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஒரு விஷயத்த நமக்கு தெரியல, நம்ம அடுத்த லெவல் போல அப்படின்றக்காக இந்த ஒரு விஷயமே இல்ல அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது. எல்லாத்துக்கும் எனக்கு பைபிள் ஆதாரம் கொடுங்க ஆதாரம் கொடுங்கன்னா நான் இப்ப ஒரு வசனத்தை ஆதாரம் கொடுத்துருவேன். ஆனா அந்த வசனத்துடைய ரெவலேஷன் உங்களுக்கு தெரியணும்ல, இப்ப தெரியாம எப்படி?
வெளிப்பாடு அதான் பைபிள். அதான் நாங்க ஆரம்பத்துல நாங்க சொன்னது. ஒரு வசனம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதை படிக்கிறதுக்கும் அதை மெடிடேட் பண்றதுக்கும் அந்த வசனத்துல இருந்து நமக்கு வெளிப்பாடு வர்றதுக்கும் நிறைய அதெல்லாம் ஸ்டேஜஸ், அதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் ஸ்டேஜஸ்ன்னு கூட சொல்லலாம். ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில அதெல்லாம் அடுத்தடுத்த படி. நீங்க ஒரு டைம் நீங்க அந்த ரெவலேஷனை ருசிச்சு பாத்தீங்கன்னா தான் நம்ம அதுக்கடுத்து நம்ம யாரையுமே நம்ம எதுவுமே ஜட்ஜ் பண்றதோ எது சொல்றதோ நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் இதுல எழுதியிருக்க ஒரு ஒரு வார்த்தைக்குமே பல பல பலாயிரம் அர்த்தங்கள் வந்து இருக்கு. ஒரு ஒரு இதுக்குமே இப்போ ஒவ்வொரு ஒரு வெளிப்பாடு வரும், ஒவ்வொரு ஒரு சூழ்நிலைக்கும். இந்த ஒரே வார்த்தை இந்த ஒரு சூழ்நிலைக்கு மட்டும் தான் அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பா கிடையாது. பல சூழ்நிலைக்கு வரலாம் அதே வார்த்தையவே, ஆனா வேற வேற வெளிப்பாடு, அதே வார்த்தைகள் வசனங்கள் நமக்கு வரலாம். அதனாலதான் நம்ம வந்து இல்ல இது வந்து இந்த அன்னைக்கு வந்து அப்போஸ்தலன் பவுல் வந்து அன்னைக்கு இருந்த யூதர்கள் மத்தியிலேயோ அன்னைக்கு இருந்த புறஜாதிய மத்தியிலோ ஏதோ ஒரு அவங்க கல்ச்சர் மத்தியில ஏதோ ஒண்ணு சொல்லியிருந்தாரு அப்படின்னா அந்த சத்தியம் அதுக்கு மட்டும்தான். அதை தாண்டி நம்ம இங்க எல்லாம் அப்படி அப்படி கிடையாது. பைபிள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு பழைய ஏற்பாடுலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு இருக்க உலகத்துல பார்த்தா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அன்னைக்கெல்லாம் அவங்க எல்லாம் நடந்து போய் எல்லாம் குதிரை எல்லாம், இன்னைக்கு நம்ம கார்ல போறோம் வாரோம், இன்னைக்கு இப்படிலாம் வீடு இருக்கு, அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வீடு இருந்துச்சான்னா தெரியாது.
அப்ப நம்ம மொபைலே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த காலத்துல யாருமே வந்து பைபிள்ல வந்து போன் எங்கெங்க போன் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு நாங்க வந்து கேட்க, போன் எங்கெங்க யூஸ் பண்ணிருக்க அப்படின்னு நான் வந்து அப்ப மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க சத்தியங்களை வந்து இது பண்ணிக்கிறாங்க. சோ எல்லாத்துக்கும் நம்ம இப்ப ஒருத்தவங்க ஒரு கண்ணுல வந்து இப்ப செதிலோட இருக்காங்கன்னு வைங்களேன், மறைக்கப்பட்டிருக்கும். அவங்க மறைப்பு இல்லாத ஒருத்தவங்களை பார்த்தா வித்தியாசமா தான் அவங்க பார்ப்பாங்க. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்னும் அவங்க வந்து அடுத்த டைமென்ஷன், அடுத்த லெவலுக்கு அவங்க வரல அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப ஒரு நான் சிம்பிளா சொல்றேனே, இப்போ ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்க்கு போய் நம்ம ஒரு 10th சப்ஜெக்டோ ஒரு 12th சப்ஜெக்டோ இது பண்றப்ப அவங்க அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவ்வளோ அவங்களால அந்த கெப்பாசிட்டி இருக்காது, அவங்களுக்கு புரியாது. அதுக்காக வந்து அவங்க சொல்லித்தரதே போய் அவங்க சொல்லித்தரது ஒரு சப்ஜெக்டே இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வளரணும்.
வளரணும்.
அதுதான் வந்து இது.
அதுதான் நம்ம ஆவிக்குரியவர்களா நம்ம இன்னும் வளரணும்னு ஆசைப்படணும்.
வளரவும் நம்ம செய்யும் போதுதான் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து அந்த அந்த திரைக்கு பின்னாடி இருக்க விஷயங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியும். பார்த்தா மட்டும் தான் பிலீவ் பண்ணுவாங்க. சோ அப்ப பார்க்காம பிலீவ் பண்ண மாட்டோம் அப்படின்னா பாக்குறதுக்காச்சும் நம்ம முயற்சி பண்ணணுமே ஒழிய பாக்குறவங்கள வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது.
திறந்த மனசோட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே எனக்கு இவ்வளவு நாள் எனக்கு தெரியல. அன்னைக்கு சவுல் வந்து உடனே கேட்டாரு, அந்த வெளிச்சம் வந்ததுமே நான் என்ன செய்யணும் சித்தமா இருக்கீங்க, இவ்வளவு நாள் நீங்க ஒரு வேளை புரியாம ஏதாவது நீங்க பேசியிருக்கலாம், இல்ல இந்த சத்தியங்கள்லாம் பொய்ன்னு நினைச்சிருக்கலாம், இல்ல நீங்க ஒண்ணுமே இல்ல பைபிள் அவ்வளவுதான் நினைச்சிருக்கலாம், நிறைய நினைச்சிருக்கலாம். நீங்க என்னன்னாலும் ஒன்னே ஒண்ணு சிம்பிளா, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கீங்க, என் கண்கள்ல உள்ள அந்த செதில்களை எடுத்து போடுங்க, நான் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பார்க்கணும், இதையும் தாண்டி இந்த உலகத்துல என்ன இருக்கு அப்படின்றத நான் பார்க்கணும், எனக்கு அந்த வெளிப்பாடு தாங்கன்னு கேக்குறப்ப நிச்சயமா ஆவியானவர் உங்களை நிரப்புவார். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பும் போது அந்த கண்கள் உள்ள செதில்கள்லாம் கீழே விழுகும். நீங்க நிறைய சத்தியங்களை அறிஞ்சு கொள்வீங்க, நிறைய மேன்மையான விஷயங்களை வந்து அறிஞ்சு கொள்வீங்க.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப ஆவிக்குரியவன் அப்படிங்கிறத பத்தி ஆவியானவர்களுடைய வழி நடத்தல் அந்த அந்த உலகம்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வந்து நாங்க இப்ப உங்க சொல்லியிருக்கோம். இதன்படி இன்னும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய வெளிப்பாடை வந்து உங்களுக்கு தருவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.